தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
தற்சமயம் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்கள் வெளிநாட்டில் இருக்கின்றார். இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டாலும் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் அவர் மனதில் மிகவும் ஒரு சிறப்பான இடத்தை பிடித்திருக்கக்கூடியவர் ஐயா ஓம்ஸ் பா தியாகராஜன் என்று கூறினால் அது மிகையாகாது.
செந்தமிழ் செல்வர் ஓம்ஸ் தியாகராஜனின் 70ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா. தமிழ் என்றாலே ஓடிப்போய் உதவும் செந்தமிழ் செல்வர் ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவர் ப. தியாகராஜனின் 70ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஷா அலாம் டபுள் ட்ரீ நட்சத்திர ஹோட்டலில் அவரின் குடும்பத்தார் மற்றும் ஆதரவாளர்களின் முன்னிலையில் இவ்விழா நடைபெற்றது. தமிழ் பள்ளி உட்பட மாணவர்கள், ஆலயங்கள், அமைப்புகள் உள்ளிட்ட பலதரப்பட்ட மக்களுக்கு அவர் சிறப்பான சேவைகளை வழங்கி வருகிறார். பல்வேறு இன்னல்கள் வந்தாலும் அவைகளை புன்னகையுடன் கடந்து சமுதாயத்தின் மீதும் தமிழ் மொழியின் மீதும் கொண்டுள்ள அதீத அன்பால் அவர் தமது சேவைகளை தொடர்ந்து செய்து வருகிறார். இவ்விழாவில் தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கலந்து கொண்டு அவர் செய்துள்ள சாதனைகள் குறித்து உரையாற்றினார்.
இங்கே பெரிதாக இருக்கும் என்று நான் எதிர்பார்த்து வந்தேன். ஆனால் அவருடைய அகவையில் இருக்கக்கூடிய அந்த பூஜ்ஜியத்திற்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் மனிதனை அவர்கள் இங்கே காண்பித்திருப்பது அந்த தத்துவத்தை விளக்குவதாக அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே இதை டிசைன் செய்தவர்களுக்கு எனது முதற்கண் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்விற்கு நாயகனாக இருக்கக்கூடிய ஐயா ஓம்ஸ்பா தியாகராஜன் அவர்களே, அவரது துணைவியார் அவர்களே, அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களே, இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அவருடைய தவப்புதல்வர் சகோதரர் பழனி ஈஸ்வரன் அவர்களே, இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய இரண்டு முன்னாள் துணை அமைச்சர்கள் தான் ஸ்ரீ குமரன் மற்றும் டாக்டர் சோதிநாதன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விற்கு திரளாக வந்து உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய அன்பையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சற்று முன்பு ஐயா ஓம்ஸ்பா தியாகராஜன் கூறிய பொழுது, இதற்கு முன்பு கடந்த சில ஆண்டுகளாக நடந்த அவருடைய பிறந்த நாள் விழாவிற்கு இன்று பிரதமராக இருக்கக்கூடிய மாண்புமிகு டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். அவரது தலைமையிலேயே இந்த விழா சிறப்பாக நடைபெற்றது. இன்று அவர் வர முடியவில்லை என்றாலும் அவரது அன்பான வாழ்த்தையும் அவருடைய ஆசியையும் இன்று அவருடைய அமைச்சரவையில் துணை அமைச்சராக இருக்கக்கூடிய நான் அவர் சார்பிலே இங்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்று இந்த மேடையில் கூறிக்கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
தற்சமயம் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்கள் வெளிநாட்டில் இருக்கின்றார். இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டாலும் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் அவர் மனதில் மிகவும் ஒரு சிறப்பான இடத்தை பிடித்திருக்கக்கூடியவர் ஐயா ஓம்ஸ் பா தியாகராஜன் என்று கூறினால் அது மிகையாகாது. இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அவருடைய நண்பர்களுக்கு இது நிச்சயமாக தெரிந்திருக்கும். நான் ஒரு புதிய விஷயத்தை இங்கே நான் கூறவில்லை. அப்படி இன்று நாட்டு பிரதமரே போற்றக்கூடிய ஒரு மனிதராக அவர் இங்கே புகழப்படுவதற்கு காரணம் அவர் தன்னுடைய பயணத்தை அவர் செதுக்கி கொண்ட விதம். பல வகையில் மக்களுக்கு கொண்டு சேர்த்து அதன் வழியாக இந்த சமுதாயம் வெற்றி பெற வேண்டும் என்று அவருடைய தொடர் பயணம் இன்னும் சிறப்பாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் ஒன்றுதான் ஓம்ஸ் அறவாரியம் என்பது. ஓம்ஸ் அறவாரியம் இந்த நாட்டில் ஒரு அரசாங்கம் செய்ய முடியாத தயங்கிய, அதாவது அரசாங்கம் செய்ய தவறிய பல சாதனைகளை ஓம்ஸ் அறவாரியம் செய்திருக்கிறது. முக்கியமாக தமிழ் பள்ளி மாணவர்களில் சாதனை படைத்தவர்களுக்கு அவர்களுக்கு மகுடம் சூட்டும் வகையிலே தங்கப்பதக்கம் அணிவித்து அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இப்படி பல வகையிலே தமிழர்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் இந்தியர்களுக்குமாக தனது சம்பாத்தியத்தை அனைத்தையுமே செலவழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகான் இன்று மேடையிலே இந்திய சமுதாயத்திற்கான 99% அவர்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையவில்லை என்று கூறுகின்ற பொழுது அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எனக்கும் அது ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. எங்களுக்கும் அவருடைய ஒரு உயர்ந்த மனிதன் என்பது போல் ஒரு உயர்ந்த தியாக சிந்தனை உள்ள மனிதனின் கனவுகளை நினைவாக்கவும் இன்று அரசாங்கம் எங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய பணியில் பதவியில் சிறந்த பணியாற்றவும் மீண்டும் அவருடைய இந்த வார்த்தைகள் ஒரு உந்து சக்தியாக இருக்கின்றது. ஓம்ஸ் ஐயா அவர்கள் நம்பிக்கை வைத்துள்ளது போல் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பல முயற்சிகளை இந்தியர்களுக்காக எடுத்து வருகிறார். ஆனால் அது முறையாக இன்னும் சேர்ந்து மக்களிடம் போய் சேர்வதற்கான காலம் கனியவில்லை என்று மட்டுமே இன்றளவில் நான் சொல்ல முடியும். இந்திய வாக்காளர்களின் பெரும்பான்மை வாக்கை பெற்று ஒரு பிரதமராக இருப்பதற்கு பின்புலத்தில் பெரும் பங்காற்றி பெரும் தியாகம் செய்துள்ள ஐயா ஓம்ஸ் அவர்களின் எதிர்பார்ப்பு வீண் போகாது. வீண் போகாமல் அதை நிச்சயமாக இன்றைய பிரதமர் நிலைநாட்டுவார்.
அவருடைய நம்பிக்கையை பெற்ற அவருடைய பாசத்திற்குரிய இன்றைய பிரதமர் நிச்சயமாக அதை நிலைநாட்டுவார். அவர் நீடூழி வாழ வேண்டும் என்பது இங்கு உள்ளவர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டில் அவரிடையே பழகி அவரிடம் நன்மை பெற்ற பலர் இன்று அவருக்கு தீயதை நினைப்பதற்காக தீயதை செய்வதற்காக கிளம்பி இருந்தாலும், சற்று முன்பு அவர் சூசகமாக சொன்னார், அவருடைய பிறந்த நாள் விழா தள்ளி சென்றது என்று. அவருடன் அவரிடம் பயணித்து அவரினால் நன்மை பெற்று அவருக்கே துரோகம் செய்ய நினைத்த அந்த வெளியே இருக்கக்கூடியவர்களும் அனைவருமே இன்று அவர் ஒரு நீண்ட ஆயுளோடு இந்த சமுதாயத்திற்காக தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று உள் உணர்வில் அவர்கள் உணர்வார்கள் என்று நான் நம்புகின்றேன். அவருக்கு அனைத்து ஆசியும் மேல்மருவத்தூர் அம்மாவின் ஆசியும் நிலைத்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பு வழங்கியதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடல் வலுவிலே அடியாளாக போவதற்கில்லை. நம்மை காத்துக்கொள்ள, நம்முடைய சமுதாயத்தை காத்துக்கொள்ள நாம் வலுப்பெற்றவராக இருக்க வேண்டும். கல்வியும் வேண்டும், வலிமையும் வேண்டும். அதே நேரத்தில் அடிப்படையிலே நமக்கு தேவைப்படுவது அன்பு. இந்த மூன்று நமக்கு இருக்குமே ஆனால் இந்த சமுதாயத்தை அவர் மற்றோர் என்று கூறினால், மலேசியாவை பொறுத்தவரையில மற்றோர் என்று கூறுகின்ற பொழுது அது சீனர்களையும் மலாய்க்காரர்களையும் குறிப்பதாக நாம் கொள்ள வேண்டும். ஒரு தமிழன் கல்வியிலே சிறந்து, கேள்வியிலே சிறந்து, உடல் வளத்திலே சிறந்து, அன்பிலே சிறந்து வாழ்கின்ற பொழுது, நாம் ஒரு வீதியிலே நடக்கின்ற பொழுது இந்த மரியாதை நம்மை தேடி வர வேண்டும் என்ற நிலை உருவாக வேண்டும் பாடினான். அந்த நிலை உருவாவதற்கு அடிப்படையாக அமைவது கல்வி. ராஜன் அவர்கள் இந்த நான் அறிந்தவரை அவரை ஏறக்குறைய ஒரு 20 ஆண்டுகளாக நான் அறிவேன். நான் அறிந்த நாளில் இருந்து பல சேவைகள் அவர் செய்தாலும் இந்த கல்விக்காக அவர் ஆற்றுகின்ற சேவை தமிழர்களுடைய வரலாற்றில் முக்கியமான இடம்பெறக்கூடிய நிலையிலே இருக்க வேண்டும். தமிழ் பள்ளிகள் இன்று பலர் உதவி செய்திருக்கலாம். ஆனால் தனி ஒருவராக இந்த ராஜன் அவர்கள் இன்று இல்லை, நேற்றல்ல, நாளையும் செய்யக்கூடிய ஒரு நிலையிலே அடிப்படையை உருவாக்கி இருக்கின்றார்கள். மனம் உள்ளவர்களிடம் சிலரிடம் பணம் இருப்பதில்லை, பணம் இருப்பவர்களிடம் பணம் இருப்பதில்லை. ஆனால் இந்த ரெண்டும் உடையவராக ராஜன் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சமுதாயத்தில் நாம் நாம வாழ வேண்டும் என்றால் நம்முடைய அடையாளங்களை இழக்காமல் இருக்க வேண்டும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.